புருவத்தை மலித்து கொள்பவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும்னு ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க. ஆனால் புருவத்தை சரி செய்து கொள்ளலாமா, தவறா, சரியா? விளக்கம் சார்.
சகோதரி அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னால், புருவத்தை மலித்து கொள்ளக்கூடிய பெண்கள் மீது அல்லாஹுடைய சாபம் இறங்குகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ புருவத்தை வந்து சரி செய்து கொள்வதற்காக சில வேலைகளை நம்ம செய்தோம் என்றால் அது வந்து அந்த சாபத்தில் அடங்கக்கூடிய பாவமாக வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பொறுத்த என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை அல்லாஹ்வுடைய லானத் இறங்கக்கூடிய காரியமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. புருவத்தை மலித்துக் கொள்ளக்கூடிய அது போன்ற பெண்களையும், அதே போன்று பற்களை அழகுக்காக சில பேர் என்ன செய்வாங்க, பற்களை வந்து அப்படியே தீட்டிக்கிடுவாங்க, தீட்டி அந்த கூர்மையாக்குறது, அது போன்ற செயல்களை செய்யக்கூடிய பெண்களையும், அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யக்கூடிய அந்த உருவத்தில் மாற்றம் செய்யக்கூடிய பெண்கள், இது போன்ற பெண்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, சபித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய லானத்து அவர்களுக்கு ஏற்படட்டும் என்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில இந்த புருவம் என்பதில் சரி செய்து கொள்வதற்காகனா அதை வந்து நாங்கள் ஏதாவது விகாரமாக அந்த புருவத்தில் ஏற்பட்டு ஒரு புண்ணு மாதிரி ஏற்படுது, அல்லது ஏதோ ஒரு அந்த முடியில வந்து அல்லாஹ் இயற்கையாக நமக்கு என்ன தந்திருக்கிறானோ அதை விட்டுறணும். அதில் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, அதை சரி செய்யுங்கிற பேரில் போய் அதை போய் வலித்து கொண்டு அதை போய் வெட்டி கொண்டு அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. இயற்கையாக அல்லாஹ் நமக்கு ஒரு அழகாக தந்திருக்கிறான், எல்லாமே அழகுதான். அல்லாஹ் படைச்சிருக்கிறதுல எல்லாருக்குமே ஒரு அந்த புருவத்தில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு அப்படி நெத்தி ஏறி இருக்கும், சிலவங்களுக்கு அப்படி கூர்மையாக அப்படி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு அழகு இருக்கும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்கிறான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை அழகிய வடிவத்திலே நாம் படைத்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? அந்த அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு ஒரு அழகை தந்திருக்கும் பொழுது அதில் போய் என்ன செய்யறது, அதை சரி செய்யறங்கிற பேரில் எனக்கு நான் வந்து அதை மாற்றி அமைக்கிறேன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து அழகா படைக்கலை, அல்லாஹ் வந்து எனக்கு இப்படி தந்திருக்கலாம், கொஞ்சம் ஏற்றி தந்திருக்கலாம், அல்லாஹ் கொஞ்சம் அதிகமாக அப்படி கூர்மையாக்கி தந்துட்டான், அதனால இதை நான் சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய படைப்பில் நான் மாற்றம் செய்யக்கூடிய நிலைக்கு வந்துடுறோம். இதையும் சேர்த்து தான் ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல என்ன செய்றாங்க, நமக்கு சபிக்கிறாங்க. அந்த ஹதீஸை நீங்கள் படித்து பார்த்தால் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்கிறார்களே அந்த பெண்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கிறாங்க. அப்ப என்ன விளங்குதுன்னா, அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு இயற்கையா அந்த புருவத்தை தந்திருக்கும் பொழுது அதை வந்து நான் அது எனக்கு அழகா தெரியல, அழகுக்காக அதை நான் சரி செய்து கொள்கிறேன் அப்படி நம்ம போனோம்னு சொன்னா அது ரசூலுல்லாஹ் தடுத்ததா இல்லையா, அல்லாஹ் தடுத்திருக்கிறானா இல்லையா? அப்ப அந்த மாதிரி காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. அந்த புருவத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு காயம் அல்ல ஒரு புண்ணு, அதை சரி செய்து கொள்வதற்காக நீங்கள் சிகிச்சை எடுத்தால் அது பிரச்சனை இல்லை. அது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நோய் நிவாரணத்தை தேடிக்கொள்வது போன்று அது வந்துவிடும், அது குற்றமாகாது. ஆனால் அழகுக்காக நம்ம வந்து புருவத்தை சரி செய்கிறோம் என்றால் அது அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு குற்றத்தில் வந்துடும். அதை தவிர்த்துக் கொள்வதுதான் அது மார்க்கத்தில் உள்ளது என்பதை இதற்குரிய பதிலாக சொல்கிறேன்.